Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்க மேக்ஸ் டாபிக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மேக்ஸ் டாபிக் பார்த்தீங்கன்னா மூணாவது டாபிக் சிக்ஸ்த்தில் விகிதம் மற்றும் விகித சமம் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி ரெண்டு டாபிக் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் பார்த்தீங்கன்னா எண்கள் வந்து முடிச்சிட்டோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இயற்கணிதம். இது ரெண்டுமே வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து விகிதம் மற்றும் விகித சமம் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Top seven Tamil அகாடமியில் நியூவாக வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ எதுக்கான டெஸ்ட் பேட்ச் அப்படின்னா டெட் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கான test batch, TET paper one and paper two. So ரெண்டு எக்ஸாமுக்கான தனித்தனியாக ஸ்டடி பிளான் கொடுத்து இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ பேப்பர் டூ எழுதுறவங்க மேக்ஸ் வித் சயின்ஸ்னால் உங்களுக்கான ஸ்டடி பிளான் வந்து தனியாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பேப்பர் டூவில் சோசியல் மேஜராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஸ்டடி பிளான் வந்து தனியாக கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஸ்டடி பிளான் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ டைம் டேபிள் வைஸாக ஒவ்வொரு வாரமே தனித்தனியாக பிரித்து ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து நாங்களே வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு வாரம் வந்து என்ன படிக்க போகிறீங்க அப்படின்ற ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து நாங்களே சென்ட் பண்ணிடுவோம். ஸோ டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எவ்ரி சண்டே, அதாவது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு வந்து இருக்கும். ஸோ டெஸ்ட் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் மாதிரி நூற்றம்பது டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். உங்களுக்கான சப்ஜெக்ட் பேப்பர் ஒன்றுனா உங்களுக்கு தனியாக நூற்றம்பது டெஸ்ட் கொஷின், பேப்பர் டூனா உங்களுக்கு தனியாக நூற்றம்பது டெஸ்ட் கொஷின், சோசியல்னா சோசியலுக்கு தனியாக, மேக்ஸ் வித் சயின்ஸ்னால் ஸோ உங்களுக்கு தனியான டெஸ்ட் கொஷின் நூற்றம்பது வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஓவரால் பேட்ச் பற்றின டீட்டெயில். இதை பற்றி ஃபுல்லாக வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கோம். ஸ்டடி பிளான் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையான study plan paper one paper two எழுதுறவங்க உங்களுக்கு தேவையான ஸ்டடி பிளான் வந்து பார்த்துட்டு பேட்சில் வந்து ஜாயின் பண்ணுறா இருந்தால் சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியாச்சு. இது பார்த்தீங்கன்னா பெய்டு பேட்ச். ஓகேங்களா? ஸோ அமௌண்ட் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா. ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ டாப்பிக்கில் போகலாம். விகிதம் மற்றும் விகித சமம். ஃபஸ்ட்டு விகிதம் விகித சமத்திற்கான டெஃபினேஷன் வந்து பார்க்கலாம். ஒரு அளவினை மற்றொரு அளவின் மடங்காக வெளிப்படுத்தி ஒப்பிடுவது வந்து விகிதம் எனப்படும். விகிதத்தை வந்து ஆங்கிலத்திலேருந்து எப்படி சொல்லுவோம் அப்படின்னா ரேஷியோ அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த ரேஷியோ அப்படின்றது லத்தீன் மொழி சொல்லாகும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம பேசிக்கான சம்மில் கொஞ்சம் பெரிய சம்முக்கு போகலாம். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் பேசிக்கான சம்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ சிக்ஸ்த்துலேருந்து செவன்த்து எயித்து நைன்த்து டென்த்து போகும்போது கொஷின்ஸ் வந்து டஃப் ஆகும். பேசிக் தெரிஞ்சாதான் டஃப்பான கணக்கு நம்மளால் செய்ய முடியும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கொஷின், இருபது is to அஞ்சு என்ற விகிதத்தின் எளிய வடிவம் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இருபது is to அஞ்சை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா இருபது பை அஞ்சுன்னு எழுதலாம். விகிதத்தை நம்ம பகுதி தொகுதியாக பிரித்து எழுதலாம். ஸோ அதை அடித்து போட்டிங்கன்னா என்ன வரும்னா ஓரஞ்சா அஞ்சு, நாலஞ்சா இருபது வரும். அப்போ இந்த இந்த நம்பருக்கான எளிய வடிவம் என்ன, விகிதத்தின் எளிய வடிவம் என்னன்னா நாலு is to ஒன்று. அதாவது இந்த விகிதங்கள் வந்து எந்த ஒரு வாய்ப்பாட்டில் ஒரே வாய்ப்பாட்டில் இந்த ரெண்டு நம்பருமே வந்து வகுப்படணும். ஸோ அதுதான் அந்த கொடுத்துருக்க அந்த நம்பருக்கான விகிதம். ஓகேங்களா? ஸோ இந்த கணக்கு ஆன்சர் வந்து நாலு is to ஒன்று. ரெண்டாவது கணக்கு, மாதவியும் அன்பும் இரண்டு மேசைகள் முறையே எழுநூற்றம்பது தொள்ளாயிரத்துக்கும் வாங்கினார்கள். அன்பும் மாதவியும் வாங்கிய மேசைகளினுடைய விகிதத்தின் விகிதம் காண்க, எளிய வடிவில் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரேஷியோ எழுநூற்றம்பது. ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம டிவைடில் எழுதுவோம். ஸோ எளிய வடிவம் கேட்டனால நம்மளால் எந்த அளவுக்கு வந்து சுருக்கி விகிதத்தை கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கொண்டு வரணும். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு எந்த வாய்ப்பாடில், அஞ்சாவது வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா பதினஞ்சு அஞ்சா எழுபத்தஞ்சு வரும். அதே மாதிரி ப நூற்றி எண்பத்தி ஆறு தடவை சாரி பதினெட்டு தடவை வந்து நமக்கு தொள்ளாயிரம் வரும். ஓகேங்களா? அந்த ஜீரோ நம்ம போட்டுரும். ஸோ அடுத்து சுருக்கும் போது அஞ்சு வரும். மூணாவது வாய்ப்பாடில் சுருக்கும் போது ஸோ கீழே வந்து அஞ்சு வரும், பகுதியில் அஞ்சு வரும், தொகுதியில் ஆறு வரும். ஆறு பை அஞ்சு. இதுதான் தொள்ளாயிரம் is to எழுநூற்றம்பதுக்கான ரேஷியோ, ஆறு is to அஞ்சு. அடுத்த மூணாவது கொஸ்டின், நாற்பது நிமிடத்திற்கும் ஒரு மணி நேரத்திற்கும் இடையே உள்ள விகிதம் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே வந்து நிமிடம் கொடுத்துருக்காங்க, இங்கே வந்து மணி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே வந்து சேமாக வரும்போது தான் நம்ம வந்து விகிதம் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சென்டிமீட்டருக்கும் மீட்டருக்கும் விகிதம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா மீட்டரை வந்து சென்டிமீட்டரை வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணி வந்து விகிதம் வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ நிமிடம் மணி கொடுத்துருக்கனால நம்ம மணியை வந்து நிமிடத்துக்காக மாற்றணும். ஸோ ஒரு மணி அப்படின்றது எத்தனை நிமிடம் வரும் அப்படின்னா அறுபது நிமிடங்கள் வரும். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அப்போ ஒரு மணி அறுபது நிமிடங்கள், இங்கே வந்து நாற்பது நிமிடங்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம வந்து ரேஷியோ வந்து நாற்பது நிமிடத்திற்கும் அறுபது நிமிடத்திற்கும் கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ ஆன்சர் என்ன வரும்னா ரெண்டு is to மூணாக வரும். அடித்து கேன்சல் பண்ணி போடுறது தான். ஓகேங்களா? ஸோ ரெண்டு பை மூணு வரும். அதை விகிதத்தில் எழுதும்போது ரெண்டு is to மூணு அப்படின்னு வந்து எழுதுவோம். ஓகேங்களா? இதான் அந்த சம்முக்குரிய ஆன்சர். அடுத்து நாலாவது கணக்கு, குமரனிடம் அறநூறு ரூபாய் உள்ளது. அதனை விமலாவிற்கும் யாழினிக்கும் ரெண்டு is to மூணு என்ற விகிதத்தில் பகிர்ந்தளிக்கிறார் எனில் இருவரில் வந்து யாருக்கு அதிக தொகை கிடைக்கும், எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த கணக்கு வந்து நம்ம ஷார்ட்கட்டில் ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். எப்படி செஞ்சிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து காசு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா அறநூறு ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ காசு வந்து அறநூறு ரூபாய் இருக்குது. எவ்வளோ ரேஷியோவில் வந்து பிரிக்கிறாங்கன்னா விமலாவுக்கு வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க, யாழினிக்கு வந்து அந்த தொகையை வந்து மூணாக பிரிக்கிறாங்க. அதாவது அறநூறில் ரெண்டு பங்கு விமலாவிற்கும் அறநூறில் மூணு பங்கு வந்து யாழினிக்கும் பிரிக்கிறாங்க. அப்போ ரெண்டு பங்கு பெருசா மூணு பங்கு பெருசா? மூணு பங்கு தானே பெருசு. அப்போ யாருக்கு வந்து அதிக தொகை கிடைக்கும்னா மூணு பை அஞ்சு யாருக்கு இருக்குது அப்படின்னா யாழினிக்கு. அப்போ யாழினிக்கு தான் அதிக தொகை கிடைக்கும். ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எவ்வளவுக்கு நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த மூணு பை அஞ்சை வந்து மொத்த தொகை எவ்வளோ இருக்குது, மொத்த தொகை வந்து நமக்கு அறநூறு இருக்கா? ஸோ அறநூறில் வந்து நம்ம வகுத்து போட்டோம்னா ஆன்சர் வந்து முந்நூற்றி அறுபது வரும். இதுதான் வந்து யாழினிக்கு கிடைத்த தொகை. சப்போஸ் வந்து எவ்வளவு கேட்காம எவ்வளவு யாருக்கு அதிகமாக கிடைக்கும் கேட்டாங்கன்னா ஈஸியாக நீங்கள் ஷார்ட்கட்டில் போட்டு போயிடலாம். யாருக்கு அதிகமாக பிரிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் கண காசு வந்து அதிகமாக கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த கொஷினுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னா யாழினிக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். எவ்வளவு தொகை கிடைக்கும்னா முந்நூற்றி அறுபது ரூபாய் அவங்களுக்கு கிடைக்கும். இதை விமலாவை காட்டிலையும் நூற்றி இருபது வந்து அதிகம். ஓகேங்களா?
ஸோ ஈஸியாக செஞ்சிடலாம். அடுத்து அஞ்சாவது கணக்கு, விகித சம விதியை பயன்படுத்தி மூணு is to ரெண்டு மற்றும் முப்பது is to இருபது ஆகியன விகித சமமா என ஆராய்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. விகித சமம்னா ஸோ ரெண்டு பக்கமுமே பெருக்கும்போது ஈக்குவலாக இருக்கணும். இப்போ ஏ இன்ட்டு பி வந்து பெருக்குனாலும் பி இன்ட்டு ஏ வந்து பெருக்குனாலும் ரெண்டுமே வந்து சமமாக இருக்கணும். இதுதான் வந்து விகிதம். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்கன்னா மூணு is to ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ மூணு is to ரெண்டு நம்ம போட்டுக்கிட்டோம். முப்பது is to இருபதுன்னு கொடுத்துருக்காங்க. முப்பது is to இருபதுன்னு கொடுத்துருக்கோம். இது ரெண்டுமே வந்து விகித சமமான்னு கேட்டனால நம்ம வந்து விகித சமத்திற்குரிய சிம்பிள் வந்து போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து என்ன பண்ணணும்னா அந்த ஃபஸ்ட்டு இருக்க நம்பரையும் லாஸ்ட் இருக்க நம்பரையும் பெருக்கணும், இடையில இருக்க இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கணும். ஓகேங்களா? ஸோ பெருக்குனா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அறுபது அறுபது வருது. அப்போ ரெண்டுமே சமமாக, அப்போ இந்த கணக்கு வந்து விகித சமத்தில் உள்ளது அப்படின்னு நம்ம ஆன்சர் போடணும். ஸோ இது வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி ஏபிசிடி அப்படின்னு லெட்டர்ஸ் வந்து நோட் பண்ணியிருக்கேன். ஸோ ஏவையும் டியையும் பெருக்கணும், பியையும் சியையும் பெருக்கணும். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறவங்களுக்கு தெரியணுன்றனால நான் அந்த மாதிரி போட்டிருக்கேன். ஓகேங்களா? ரெண்டுமே வந்து ஈக்குவலாக வந்தால் அது வந்து விகித சமம். இது வந்து எக்ஸாமில் வந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஏபிசிடி அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருப்பாங்கன்னா கீழ்காணும் எண்களில் எது வந்து விகித சமத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு வந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அப்போ நாலு ஆப்ஷனையும் நம்ம இதே பேட்டர்னில் போட்டு பார்க்கணும். எது ஈக்குவலாக வருதோ அதுதான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஸ்டெப் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏபிசிடினா ஏவையும் டியையும் பெருக்கணும், பியையும் சியையும் பெருக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்து ஆறாவது கணக்கு, பாரி ஐந்து இறகு பந்துகளை ஒரு விளையாட்டு பொருட்கள் விற்கும் கடையில் வாங்க விரும்புகிறான். ஒரு பெட்டியில் பனிரெண்டு பந்துகள் வந்து உள்ளன. எவ்வளோ இருக்குது? பன்னெண்டு பந்து இருக்குது. பந்துகளின் விலை நூற்றி எண்பது எனில் பாரி ஐந்து பந்துகளை வாங்க எவ்வளவு தொகை செலுத்த வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு பாக்ஸில் பன்னெண்டு பந்துகள் வந்து இருக்குது. ஆனால் பாரிக்கு வந்து எவ்வளோ தேவை? அஞ்சு தான் தேவை. பன்னெண்டு பந்து வந்து தேவை கிடையாது. அப்போ ஒரு பாக்ஸே வந்து பாரி வந்து வாங்க தேவையில்ல, அஞ்சு பந்து மட்டும் வாங்கினா போகணும். அப்படின்னா இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா அஞ்சு பந்துகளினுடைய விலை சாரி பன்னிரெண்டு ஒரு பாக்ஸோட விலை வந்து நூற்றி எண்பது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ பாரி வாங்கக்கூடிய அந்த அஞ்சு பந்து மட்டும் எவ்வளோ விலை அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன கண்டுபிடிக்கணும்னா நூற்றி எண்பது எதனுடைய தொகைனா ஒரு பாக்ஸோட தொகை, பன்னெண்டு பந்தோட விலை தான் வந்து நூற்றி எண்பது. அப்போ நமக்கு அஞ்சு பந்து தான் தேவை. அப்போ நூற்றி எண்பதுலேருந்து ஒரு பந்தோட விலை எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? நூற்றி எண்பதை பன்னெண்டால் வ பன் வகுக்கணும். ஸோ வகுத்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ வரும்னா பதினஞ்சு வரும். ஓகேங்களா? ஒரு பந்தோட விலை வந்து எவ்வளோ நம்ம கண்டுபிடிச்சிட்டோன்னா பதினஞ்சுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். பதினஞ்சு அப்படின்றது ஒரு பந்தோட விலை. ஓகேங்களா? ஸோ இப்போ பாரிக்கு எத்தனை பால் தேவை? அஞ்சு பால் வந்து தேவை. அப்போ நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அஞ்சு இன்ட்டு பதினஞ்சு ஈக்குவல் டு எழுபத்தி அஞ்சு. அப்போ பாரி வாங்க எவ்வளோ தொகை வந்து செலுத்தணும் அப்படின்னா ரூபாய் எழுபத்தி அஞ்சு வந்து செலுத்தணும். புரியுதுங்களா? இப்போ சில பேர் செய்கிற தப்பு என்னென்னா, இந்த பன்னெண்டையும் நூற்றி எண்பதையும் அடித்து போட்டு பார்ப்பாங்க. ஆப்ஷன் வந்து அந்த ஆன்சர் வந்து இருந்தது அப்படின்னா அதை வந்து செலக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி செய்யாதீங்க. என்ன செய்யணும்னா நூற்றி எண்பதுலேருந்து பன்னெண்டை வகுத்தோம்னா ஒரு பந்தோட விலை தான் கிடைக்கும். அதுக்கடுத்து நம்ம என்ன செய்யணும்னா அஞ்சு பந்தோட விலை வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி என்ன கேட்டிருக்காங்கன்றதை தெளிவாக புரிஞ்சுட்டு கணக்கு வந்து செய்யுங்க. ஓகேங்களா? இந்த கணக்குக்குரிய ஆன்சர் வந்து எழுபத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாவது கணக்கு. ஒரு சூடேற்றி நாற்பது நிமிடங்களில் மூன்று அலகுகள் மின்சாரத்தை பயன்படுத்துகிறது. இரண்டு மணி நேரத்தில் எத்தனை அலகுகள் மின்சாரத்தை வந்து பயன்படுத்தும் அப்படின்னு தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சமுக்கான ஷார்ட்கட் வந்து சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. இப்படி செய்ய தேவையில்லை, ஈஸியாக செஞ்சிடலாம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா நாற்பது நிமிடங்களில் மூணு யூனிட் மின்சாரத்தை வந்து பயன்படுத்துது. அப்போ நாற்பதில் மூணு அலகு மின்சாரம். ஓகேங்களா? என்ன கேட்டிருக்காங்கன்னா இரண்டு மணி நேரத்தில் எவ்வளோ வந்து பயன்படுத்தும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இரண்டு மணி நேரத்தை நம்ம நிமிடங்களாக வந்து மாற்றிக்கலாம். ஏன்னா இங்கே நாற்பது நிமிஷம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதனால இரண்டு மணி நேரத்தை நிமிடமாக மாற்றினா நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா நாற்பது ப்ளஸ் நாற்பது ப்ளஸ் நாற்பதுன்னு வரும். ஓகேங்களா? ஸோ எவ்வளோனா மூ நாற்பது நிமிஷத்தில் மூணு யூனிட் வந்து பயன்படுத்துதுன்னா அப்போ மூணு மூணு கூட்டுனீங்கன்னா அப்போ மொத்தம் எவ்வளோ வருது? மூணு ப்ளஸ் மூணு ஆறு, ஆறு ப்ளஸ் மூணு ஒன்பது, ஒன்பது அலகுகள் மின்சாரத்தை வந்து பயன்படுத்துது. இதை சிம்பிளாக வந்து ஷார்ட்கட்டில் தான் நான் எழுதியிருக்கேன். ஸோ புரியணுக்காண்டி தனியாக வந்து சொல்லியிருக்கேன். புக்கில் வந்து நிறையா வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து பயன்படுத்திக்கோங்க, ஈஸியாக வரும். என்ன புரிஞ்சுக்கணுன்னா எவ்வளோ எதில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்கணும். மணியில் கொடுத்துருக்காங்களா இல்லை நிமிடத்தில் கொடுத்துருக்காங்களா அப்படின்றத நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத மாற்றிட்டு செஞ்சோம்னா ஈஸியாக ரொம்ப டைம் எடுக்காமல் நம்ம வந்து டைம் வந்து சேவ் பண்ணி ஆன்சர் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த சம்முக்கான ஆன்சர் வந்து ஒன்பது யூனிட் மின்சாரத்தை இரண்டு மணி நேரத்தில் வந்து பயன்படுத்தும். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாவது கணக்கு. சுமி மற்றும் திவ்யா ஆகிய இருவருக்கும் அவர்களது தாய் ரூபாய் முப்பத்தி ஆறை அவர்களின் வயதுகளின் விகிதங்களில் பிரித்து கொடுக்க முடிவெடுத்தார்கள். சுமியின் வயது பதினஞ்சு, திவ்யாவின் வயது பன்னெண்டு. இருவரும் பெறும் தொகை என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்ன கொடுத்துருக்காங்கன்னா மொத்த தொகை வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு பொண்ணுக்குமே அவங்க வயசுக்கு வயசுக வயதுகளின் விகிதங்களுக்கு ஏற்ற மாதிரி பிரித்து வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? வயசுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கல, அந்த வயதுகளின் விகிதங்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறாங்க. கணக்கு வந்து புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த சம் எப்படி செய்யறது அப்படின்னா ஃபஸ்ட்டு வயதுகளினுடைய விகிதங்கள் வந்து நம்ம கண்டுபிடிச்சா மட்டும்தான் வந்து தொகை வந்து கண்டுபிடிக்க முடியும். ஒவ்வொருத்தருக்கு எவ்வளோ வந்து பிரித்து கொடுத்தாங்கன்றது. வயதுகளின் விகிதம் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா ஸ்டார்டிங்கில் ஒரு சம் பார்த்தீங்களா பார்த்தோம்ல, ஸோ வகுத்து போகிறது அதே தான். பதினஞ்சையும் பன்னெண்டு, பதினஞ்சுன்றது பெரிய பொண்ணு, பன்னெண்டுன்றது சின்ன பொண்ணு. ஸோ இது ரெண்டையும் அடித்து போட்டோம்னா மூணாவது வாய்ப்பாடில் அஞ்சு மூணா பதினஞ்சு வரும், நாலு மூணா பன்னெண்டு வரும். அப்போ விகிதம் வந்து பெரிய பொண்ணோட விகிதம் அஞ்சு, வயது விகிதம் அஞ்சு, சின்ன பொண்ணோட வயது விகிதம் வந்து நாலு. ஓகேங்களா? இப்போ ரெண்டு விகிதத்தையும் கூட்டினீங்கன்னா நம்மளுக்கு என்ன வருதுன்னா ஒன்பது வருது. ஸோ இப்போ வந்து தொகை வந்து கண்டுபிடிக்கலாம். பெரிய பொண்ணோட வயது விகிதம் வந்து அஞ்சு, அஞ்சு பை ஒன்பது இன்ட்டு முப்பத்தி ஆறு அடிச்சு போட்டோம்னா நாலு ஒன்பதா முப்பத்தாறு, அப்போ இருபது. இது பெரிய பொண்ணுக்கு கொடுத்த தொகை. சின்ன பொண்ணுக்கு கொடுத்த தொகை வந்து அவர் அவளுடைய விகிதம் வந்து நாலு பை கூடுதல் வந்து ஒன்பது இன்ட்டு முப்பத்தாறு, அதே தான் வரும். நாலு ஒன்பதா முப்பத்தாறு, நாலு நாலு பெருக்குனீங்கன்னா பதினாறு வரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆன்சர். பெரிய பொண்ணுக்கு வந்து இருபது ரூபா கொடுத்துருக்காங்க, சின்ன பொண்ணுக்கு வந்து பதினாறு ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணிக்கிறதுக்கு நம்மளுக்கு மொத்த தொகை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இருபது ப்ளஸ் பதினாறு கூட்டினீங்கன்னா என்ன வரும்? முப்பத்தாறு வருதா? ஸோ அப்போ வந்து ஆன்சர் வந்து ரைட்டு. ஓகேங்களா? இது ஆப்ஷனில் இருக்க அந்த நம்பர்ஸ் வந்து ரெண்டு வயது அந்த தொகை வந்து கொடுத்துருப்பாங்க, கூட்டி பாருங்கள். சப்போஸ் வந்து உங்களுக்கு கன்ஃபியூஷனாக ரெண்டு ஆன்சர் வந்து ஒரே மாதிரி முப்பத்தாறு வருது அப்படின்னா ஸோ இந்த மாதிரி செஞ்சு போட்டு பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஒன்பதாவது கணக்கு, பதினாறு is to இருபத்தி நாலு எக்ஸ் is to முப்பது எனில் எக்ஸினுடைய மதிப்பு காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு சம்மு செஞ்சோம்ல, அதான் இங்கே விகித சமமானு கேட்கல, மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. ஸோ எப்பயும் போல் விகிதங்களை வந்து எழுதிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு இருக்க நம்பரையும் லாஸ்ட் இருக்க நம்பரையும் பெருக்குவோம், இடையில இருக்க ரெண்டு நம்பரையும் பெருக்குவோம். பெருக்கும்போது பதினாறு இன்ட்டு முப்பது வந்துடும். இந்த சைடு வந்து இருபத்தி நாலு is to X வருது. ஓகேங்களா? ஸோ இருபத்தி நாலு is to X ரெண்டுமே வந்து என்னவா வருது அப்படின்னா நமக்கு வந்து இந்த நானூற்றி எண்பது எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விகித சமத்தில் ஈக்குவல் பண்ணுவோம்ல அதே தான். ஓகேங்களா? ஸோ இந்த பதினாறையும் முப்பதையும் பெருக்குனீங்கன்னா நானூற்றி எண்பது வரும். அதை இந்த இருபத்தி நாலு எக்ஸோட வந்து நம்ம சமப்படுத்துகிறோம். ஓகேங்களா? ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு நானூற்றி எண்பது பை இருபத்தி நாலு கேன்சல் பண்ணி போட்டோன்னா ஆன்சர் வந்து நமக்கு இருபது வரும். ஓகேங்களா? ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு இருபது. ஸோ இது வந்து பே பேசிக்கான சம்மு தான், நம்மளுக்கு ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. சப்போஸ் இந்த மாதிரி சிம்பிளான சம்மு கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து டைமை வந்து அதிகமாக எடுத்துக்கிறாமல் ஈஸியாக வந்து ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். ஓகேங்களா? எப்படி செய்யணும்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த கணக்கு, எழுபத்தி ரெண்டு மற்றும் ஒய் ஆகியவற்றின் விகிதமும் அறுபத்தி நாலு மற்றும் எக்ஸின் விகிதமும் வந்து சமம் எனில் எக்ஸ் மற்றும் ஒய்யினுடைய விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ விகிதத்தில் வந்து நம்ம எழுதிக்கிடுவோம். எப்பயும் போல் லாஸ்ட்டையும் லாஸ்ட்டையும் பெருக்குவோம், இடையில இருக்க லாஸ்ட்டையும் ஃபஸ்ட்டையும் பெருக்குவோம், இடையில இருக்க நம்பரையும் பெருக்குவோம். ஸோ அப்படி பெருக்கும்போது இந்த இடத்துல வந்து நம்ம விகிதத்தில் டேரெக்டாக வந்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? எழுபத்தி ரெண்டு பை ஒய் ஈக்குவல் டு அறுபத்தி நாலு பை எக்ஸ். ஸோ ரெண்டையுமே வந்து இந்த இப்போ இந்த இதுக்கு சுருக்கி போட்டிங்கன்னா இந்த இந்த எக்ஸ் வந்து இந்த சைடு வந்துடும், இந்த ஒய் வந்து இந்த சைடு வந்துடும். அதாவது டைரெக்டாக போட்டாலும் ஒன்று தான், விகிதத்தில் காமிக்கிறனால நான் அந்த மாதிரி போட்டுருக்கேன். ஓகேங்களா? ஸோ எழுபத்தி ரெண்டு எக்ஸையும் பெருக்குனீங்கன்னா எழுபத்தி ரெண்டு எக்ஸு, அறுபத்தி நாலு ஒய்யும் பெருக்குனீங்கன்னா அறுபத்தி நாலு ஒய், ரெண்டுமே வந்து சமமாக இருக்கணும். So X by Y equal to அறுபத்தி நாலு பை ரெண்டு எழுபத்தி ரெண்டு போட்டிங்கன்னா அடிச்சு போட்டிங்கன்னா எட்டு பை ஒன்பது வருது. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா எட்டு ரேஷியோ ஒன்பது. ஓகேங்களா? ஸோ இது வந்து விகிதமாக இப்படி போட்டு செஞ்சாலும் ஆன்சர் வரும், அதுக்காண்டி தான் நான் எழுதியிருக்கேன். இந்த மாதிரி பெருக்கி போட்டாலும் வரும். ஸோ இந்த மாதிரி போட்டுக்கோங்க, இந்த மெத்தட் வேணாம், இது மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து எட்டு is to ஒன்பது. அடுத்து பதினோராவது கணக்கு. ஒரு நபர் ரெண்டு மணி நேரத்தில் இருபது பக்கங்களை படிக்கிறார் எனில் அதே வேகத்தில் எட்டு மணி நேரத்தில் எத்தனை பக்கங்கள் வந்து படிக்க முடியும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுவும் ஷார்ட்கட்டில் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ ரெண்டு மணி நேரத்தில் இருபது பக்கங்கள் படிக்கிறாங்க. அப்போ எட்டு மணி நேரத்தில் எவ்வளோ படிக்கிறாங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. அதே வேகத்தில் வந்து படிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ எட்டை வந்து ரெண்டாக எப்படி பிரிக்கலாம்னா நாலு ரெண்டு ரெண்டாக பிரிக்கலாம். ரெண்டு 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 நாலு ரெண்டாக பிரிக்கலாம். ரெண்டு மணி நேரத்தில் இருபது பக்கங்கள் கொடுத்துருக்கனால ஸோ ஒரு ரெண்டு மணி நேரத்தில் இருபது பக்கம்னா ஸோ அதே மாதிரி ரெண்டு கீழே இருபது இருபது போட்டுக்கலாம். ஓகேங்களா? அப்போ டோட்டலாக கூட்டுனீங்கன்னா என்ன வருது? இருபது ப்ளஸ் இருபது ப்ளஸ் இருபது ப்ளஸ் இருபது எண்பது வரும். நேரத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு அறுபது ஆறு எட்டு. அப்போ எட்டு மணி நேரத்தில் எண்பது பக்கங்கள் வந்து படிக்க முடியும். ஆன்சர் வந்து எண்பது. சிம்பிளாக இருக்குது. ஸோ மெத்தட் படி செஞ்சிங்கன்னா கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஷார்ட்கட் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பன்னெண்டாவது கணக்கு. சோழன் சீரான வேகத்தில் நடந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவை ஒரு மணி நேரத்தில் கடக்கிறார். அதே வேகத்தில் அவர் இருபது நிமிடங்கள் நடந்து கடக்கும் தொலைவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? மேலே பார்த்தோம்ல அதே மாதிரி தான். மேலே ஒரு சம் பார்த்தீங்கன்னா யூனிட் மின்சாரம் பயன்படுத்துகிற யூனிட் மின்சூடேற்றி அதே தான், அந்த மாடல் தான் அது. சோழன் வந்து சீராக வந்து ஒரே மாதிரி சீரான வேகத்தில்னா ஒரே மாதிரி நடக்கிறாங்க. ஆறு கிலோமீட்டரில் ஆறு கிலோமீட்டரை ஒரு மணி நேரத்தில் கடந்துடுறாங்க. அதே வேகத்தில் போனால் இருபது நிமிடங்களில் எவ்வளவு தொலைவு வந்து கடந்திருப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு மணி நேரத்தை நம்ம இருபது நிமிடங்களாக எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னா ஒரு மணி நேரத்திற்கு எத்தனை நிமிடம்? அறுபது நிமிடம். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த அறுபது நிமிடத்தை எப்படி பிரிக்கலாம்னா இருபது ப்ளஸ் இருபது ப்ளஸ் இருபதாக பிரிச்சுக்கலாம். கூட்டினீங்கன்னா அறுபது வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இருபது இப்போ ஒரு இருபது நிமிடங்களில் வந்து எவ்வளவு கடக்குறாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த ஆறை வந்து பிரித்து பாருங்கள். ஆறை வந்து மூணாக போட்டோன்னா ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டாக நம்ம எழுதிக்கலாமா? டைரெக்டாக எழுதிக்கலாமா? ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு என்ன வரும்? இதை மூணையும் கூட்டினா ஆறு வந்துடுது. இதை மூணையும் கூட்டினா நம்மளுக்கு அறுபது நிமிடங்கள் வந்துடுது. அப்போ ஆன்சர் என்னன்னா இருபது நிமிடங்களில் ரெண்டு கிலோமீட்டர் வந்து அவர் என்ன பண்ணுவார்? நடந்திருப்பார். ஓகேங்களா? சம புரியுதுங்களா? நம்ம ஃபஸ்ட்டு மணியை வந்து நிமிடங்களில் இருபது இருபது இருபதாக பிரிச்சிருக்கோம் ஒரு மணி நேரத்தை. அதே மாதிரி ஆறு கிலோமீட்டரை வந்து ரெண்டாக வந்து நம்ம மூணு ரெண்டாக பிரித்து போட்டிருக்கோம். ஆன்சர் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதெல்லாம் சிம்பிளான சம். ஓகேங்களா?
பதிமூணாவது கணக்கு, ஒரு பள்ளியில் ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள், ஐம்பது ஆசிரியர்கள் மற்றும் ஐந்து நிர்வாகிகள் என உள்ளனர். பள்ளியில் மாணவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி எட்நூறாக உயர்ந்தால் எத்தனை ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாகிகள் வந்து இருப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மாணவர்கள் கொடுத்துருக்காங்க, ஆசிரியர்கள் கொடுத்துருக்காங்க, நிர்வாகிகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தனித்தனியாக கண்டுபிடிச்சிக்கலாம். மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கான விகிதம் வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? ஸோ விகிதம்னா எத்தனைக்கு எத்தனை பேர் அப்படின்றதான் விகிதம். இப்போ பிரித்து போட்டோன்னா மாணவர்களில் ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களுக்கு ஐம்பது பேர் இருக்காங்க. அப்போ மாணவர்களுடைய எண்ணிக்கை ஆயிரத்தி எட்நூறு ஆச்சுன்னா ஆசிரியர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்றது கொஸ்டின். இதை நம்ம எப்பயும் போல் இந்த பிரித்து எழுதுவோம்ல, ஃபஸ்ட்டையும் லாஸ்ட்டையும் பெருக்குவோம், இடையில இருக்க ரெண்டையும் பெருக்குவோம். பெருக்குனீங்கன்னா ஸோ இப்போ வந்து இந்த ஆசிரியர் வந்து நமக்கு தெரியாது. ஸோ எக்ஸை நம்ம எடுத்துக்கிட்டோம். ஸோ எக்ஸை இந்த சைடு வச்சுட்டு மீதி இருக்க வேல்யூ எல்லாமே இந்த சைடு போய் கேன்சல் போட்டு பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்னா அறுபதுன்னு வரும். இந்த எக்ஸை வந்து நம்ம யாரை எடுத்திருக்கோம்? ஆசிரியராக எடுத்திருக்கோம். அப்போ வந்து ஆயிரத்தி எட்நூறாக இருக்கும்போது ஆசிரியர்கள் வந்து அறுபது பேர் இருப்பாங்க. ரெண்டாவது வந்து நிர்வாகிகளுக்கு வந்து எழுதிக்கலாம். ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களுக்கு ஐந்து நிர்வாகிகள் வந்து இருக்காங்க. அப்போ ஆயிரத்தி எட்நூறு மாணவர்களுக்கு எத்தனை நிர்வாகிகள் வந்து இருப்பாங்க? அந்த எத்தனை அப்படின்றத நம்ம எக்ஸா எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அதே பேட்டர்ன் தான் பெருக்கி போட்டோம் அப்படின்னா ஆன்சர் வந்து ஆறு வரும். எக்ஸ் ஈக்குவல் டு ஆறு வரும். எக்ஸ் வந்து நம்ம யாராக எடுத்திருக்கோம்? நிர்வாகிகளாக எடுத்திருக்கோம். நிர்வாகிகள். ஓகேங்களா? நிர்வாகிகளாக எடுத்திருக்கோம். அப்போ ஆயிரத்தி எட்நூறு மாணவர்களுக்கு ஆறு நிர்வாகிகள் வந்து இருப்பாங்க. ஸோ அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருக்காங்க? ஆயிரத்தி எட்நூறாக மாணவர்களின் எண்ணிக்கை உயரும் போது எத்தனை ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாகிகள் வந்து இருப்பாங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அப்போ ஆயிரத்தி எட்நூறாக இருக்கும்போது ஆசிரியர்களின் எண்ணிக்கை அறுபதாகவும் நிர்வாகிகளின் எண்ணிக்கை ஆறாகவும் இருக்கும். ஓகேங்களா? சிம்பிளான சம்மு தெரிஞ்சுக்கோங்க. என்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே ஈஸியாக ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்க்கலாம். பி பெறுவது போல் இரு மடங்கு ஏ பெறுகிறார், சி பெறுவது போல் இரு மடங்கு பி பெறுகிறார். ஏ is to B மற்றும் ஏ is to C ஆகியவற்றை காண்க, விகித சமமா என காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா மொத்தம் வந்து எத்தனை பேர் இருக்காங்கன்னா மூணு பேர் இருக்காங்க. ஏ பி சி மூணு பேர் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஏ பி பெறுவது போல இரு மடங்கு ஏ பெறுகிறார்னா அப்போ ஏ வந்து பெரிய தொகை பெறுகிறாரு பிஏ காட்டிலையும். சி பெறுவது போல பி வந்து இரு மடங்கு பெறுகிறார்னா அப்போ பியும் பெரிய தொகை வந்து பெறுகிறார். அப்போ இருக்கிறதுல யார் வந்து சிறிய தொகை பெறுகிறார்? சி தான் வந்து சிறிய தொகை பெறுகிறார். இப்போ சி வந்து எக்ஸாக எடுத்துக்கிட்டோம்னா சியை காட்டிலையும் பி இரு மடங்கு, அப்போ டூ எக்ஸு அப்படின்னு எழுதிக்கலாம். இப்போ பி பெறுவது போல இரு மடங்கு ஏ பெறுகிறார், அப்போ டூ இன்ட்டு டூ எக்ஸு. புரியுதுங்களா? ஸோ இது புரியுதுங்களா?
சி வந்து இருக்கிறதுலே கம்மியான தொகை, அதை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா பி எப்படி எடுக்கணும்னா சியை காட்டிலையும் இரு மடங்கு தான் பி வந்து வாங்குறாரு. அப்போ டூ எக்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். சி பார்த்தீங்கன்னா பி பெறுவது போல் இரு மடங்கு தான் வந்து ஏ பெறுகிறார். சாரி, ஏ பார்த்தோன்னா பி பெறுவது போல் இரு மடங்கு ஏ பெறுகிறார். அப்போ பி பெறும் தொகை டூ எக்ஸ்னா ஏ பெறுவது டூ இன்ட்டு டூ எக்ஸு. ஓகேங்களா? இது தெரிஞ்சால் தான் சம் ஈஸியாக வந்து செய்ய முடியும். அதுக்கடுத்து ரொம்ப ஈஸி தான். இந்த மூணு விகிதத்தையுமே வந்து நம்ம சமப்படுத்துகிறோம். ஓகேங்களா? ஸோ சமப்படுத்தினா நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா எப்பயும் போல் A is to B, B is to சியாக பிரிக்கிறோம். ஏ is to B வந்து நாலு is to ரெண்டு, பி is to C வந்து ரெண்டு is to ஒன்று. இது ரெண்டையும் சுருக்கும் போது ரெண்டாவது வாய்ப்பாடில் ரெண்டு தடவை நாலு வரும், ரெண்டு வந்து ஒரு தடவை வரும். அப்போ ரெண்டு is to ஒன்று ஏ is to பியினுடைய விகிதம். பி is to C பார்த்தீங்கன்னா ரெண்டு is to ஒன்று. ஸோ இது வந்து எதுவுமே செய்ய முடியாது, அப்படியே தான் போட முடியும். ஸோ ரெண்டு is to ஒன்று ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கனால இது வந்து என்ன விகித சமம். புரியுதுங்களா? ஸோ ஆன்சர் வந்து ரெண்டுமே விகித சமம். இது தெரிஞ்சுக்கோங்க. இது தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்களோ நம்ம போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து பதினஞ்சாவது கணக்கு. ஏழு is to அஞ்சானது எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தஞ்சிற்கு சமம் எனில் எக்ஸினுடைய மதிப்பு காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை எப்படி செய்யலாம் அப்படின்னா ஏழு is to அஞ்சு எக்ஸு is to இருபத்தஞ்சுன்னு எழுதிக்கிறோம். ஏன்னா எக்ஸோட எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி அஞ்சு அப்படின்றது ரேஷியோ தான். இதை வந்து இந்த சைடு கொண்டு வரும்போது இருபத்தஞ்சு பை எக்ஸ்ன்னு வந்துருமா? அப்போ டிவைடு வந்து அது ரேஷியோ தானே, அதனால் நம்ம எக்ஸ் is to இருபத்தஞ்சுன்னு எழுதிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து எப்பயும் போல் ஃபஸ்ட்டையும் லாஸ்ட்டையும் பெருக்கிறோம், இடையில இருக்க ரெண்டு நம்பரையும் பெருக்கிறோம். பெருக்கினா நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னா ஃபைவ் எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி எழுபத்தஞ்சு வரும். எக்ஸோட வேல்யூ வந்து கண்டுபிடிச்சா நூற்றி எழுபத்தஞ்சு பை அஞ்சு முப்பத்தி அஞ்சு தடவை பார்த்தீங்கன்னா எழு நூற்றி எழுபத்தஞ்சு வருது அஞ்சாவது வாய்ப்பாடில். ஸோ இதுதான் எக்ஸோட வேல்யூ. நம்மளுக்கு வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா எக்ஸோட வேல்யூ தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து முப்பத்தி அஞ்சு. ஸோ செக் பண்ணிக்கிறதுக்கு இந்த எக்ஸ் இருக்க இடத்துல முப்பத்தி அஞ்சு போட்டிங்கன்னா ஆன்சர் வந்து நம்மளுக்கு சரியாக வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணும்போது என்ன வருது அப்படின்னா இந்த இடத்துல வந்து முப்பத்தஞ்சு போட்டோம்னா ஏழு இன்ட்டு இருபத்தஞ்சு என்ன வரும்னா நூற்றி எழுபத்தி அஞ்சு வரும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி அஞ்சு இன்ட்டு முப்பத்தஞ்சு என்ன வரும்னா நூற்றி எழுபத்தி அஞ்சு. நம்ம கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா விகித சமம் அப்படின்னு அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம், அதுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஈஸியாக கரெக்டான ஆன்சர் வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிட முடியும். ஓகேங்களா? ஸோ டைம் வந்து ரொம்ப எடுக்காமல் சீக்கிரம் வந்து கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ மேக்ஸை பொறுத்தளவுக்கு சம்மு வந்து தெரியும் அப்படின்னாலும் சீக்கிரம் வந்து எப்படி வந்து ஆன்சர் கண்டுபிடிக்கிறது அப்படின்ற மெத்தடும் வந்து தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சால் மட்டும்தான் ரொம்ப டைம் எடுக்காமல் எல்லா சம்ஸ்க்கான கரெக்டான ஆன்சர் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் நம்ம விகிதம் மற்றும் விகித சமம் வந்து பார்த்தோம். ஸோ சம்மு வந்து உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. உங்களுக்காக தான் வீடியோஸ் வந்து நிறையா வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸோ உங்கள் நீங்கள் கொடுக்குற லைக்ஸ் தான் எங்களுக்கு அடுத்து வந்து வீடியோ கொடுக்குறதுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்து வந்து நம்ம மேக்ஸ் வைஸாக பார்க்கும்போது அடுத்த டாபிக் பார்க்கலாம். ஸோ அடுத்தடுத்த சப்ஜெக்ட்டுக்கான வீடியோஸும் ரெகுலராக வந்து அப்லோட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் டெட் எக்ஸாமுக்கு. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ சப்போஸ் வந்து இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.